எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ராஜா. எஸ் பார்த்திபன் மாதிரி இருக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க. பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருப்பேன்னு வச்சுக்கங்களேன். எல்லாருக்கும் ஒரே மாதிரி குரல் டோன் இருக்கும், அந்த மாதிரி எனக்கு ஒரு டோன் இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். கலக்க போவது யாரு, அதில் விஜய் டிவியில் பயணம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாக டிவி சேனல்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து டிஜிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ எல்லா நடிகருக்கும் இருக்கக்கூடிய முதல் கனவு அப்படின்றது வந்து 70 mmல தன்னோட முகத்தை பார்க்கறது தான். உண்மையாக இந்த மேடையில் வந்து யார் சந்தோஷமா இருக்காங்களோ இல்லையோ, சத்தியமாக நான் சந்தோஷமா இருக்கேன். இந்த ப்ரிவியூ போடும்போதே என் முகத்தை இவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை தாண்டி இந்த ப்ராஜெக்ட்டு நிறைய இன்னல்களை தாண்டி வந்த ப்ராஜெக்ட். எல்லா படமும் அப்படிதான், படம் எடுக்கும்போது தான் தெரியுது அது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு. அந்த வகையில் இந்த இடத்துல ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம் எங்களோட இயக்குனர் நவீத் எஸ் ஃபரீத் அவர்களுக்கு. சத்தியமாக சொல்கிறேன், இந்த மனுஷன் டிரெக்டராக இருக்கிறதுனால நாங்கள் கோ டிரெக்டராக இருந்து இந்த படத்தை எடுத்து முடிச்சிட்டோம். அவர் இன்ஜினியர் இருந்தால் நாங்கள் சித்தால் பெரியாளாக இருந்து அவர் கூட சேர்ந்து வேலை பார்த்துருப்போம். ஏன்னா அவ்வளோ அழகாக ஒரு வேலையை டென்ஷனே இல்லாமல் எப்படி வாங்கணும் கூலாக வச்சுப்பாரு. நிறைய மேடைகளில் அவங்கவுங்க படத்தில் ஒர்க் பண்ணவங்க அந்த டிரெக்டர்ஸை பேசும்போது அது எப்படி ஜாலியாக இருக்க முடியும் அப்படிலாம் யோசிப்போம்ல. அந்த ஸ்பாட்டுக்கு போனால் தான் தெரியுது, ஒரு ஷாக் அப்சர்வர் மாதிரி எல்லா வழியையும் தனக்குள்ளே ஏற்றுக்கிட்டு எங்களை ரொம்ப கூலாக படத்தை சூப்பராக முடிக்க வச்சாரு. இந்த இடத்துல நான் தாராளமாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த திரைப்படத்தை நாங்கள் 16 நாளில் ஷூட்டிங் முடித்தோம். 2 நாள் பாடல்கள் எடுத்தோம் அந்த கோல்கப்பா சாங். மொத்தமாக 18 நாளில் ஒரு திரைப்படத்தை முடித்தோம். எங்களுக்கு தெரியாது ஒரு படம் இவ்வளோ சீக்கிரம் முடியும்னு. அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் ஓடு ஓடு ஓடு, தள்ளு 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 தள்ளு, அடுத்த சீன் அடுத்த சீன், வா போகலாம் போகலாம் போகலாம், என்ன பேப்பரில் இருக்கோ அதை எடுத்தாரு. ரொம்பவே ஸ்கிரிப்ட்லேயே எடிட் பண்ணாரு. ரொம்ப நன்றி நவீத் அவர்களே. இந்த படம் எடிட்டிங்காக டேபிளுக்கு போனதுக்கப்புறம் அவர் உழைச்ச உழைப்பு ரொம்ப அதிகம். இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு ரைசிங் ரேப்பரை வச்சு ஜிதேஷ் கூட இணைந்து இந்த சொட்டை ஆந்தம் அப்படின்ற ஒரு ஐடியாவை கொண்டு வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணதுலேருந்து ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி இந்த படத்தில் நடித்த நிறைய பேருக்கு இது முதல் திரைப்படம். ஒரு நல்ல கைத்தட்டல் அந்த எல்லாருக்கும் கொடுத்துடலாம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். உண்மையாவே ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தது. பொதுவாக ஒரு திரைப்படம் பண்ணிருக்கீங்கன்னா இந்த படம் எப்படி இருக்கும் எல்லாருமே கேட்பாங்க. என்னைய கேட்டிங்கன்னா இந்த படத்துக்கு திரைக்கதை எழுதியிருக்கேன், வசனம் எழுதியிருக்கேன், கோ டைரக்ஷன் பண்ணியிருக்கேன், நடிச்சும் இருக்கேன். என்னடா இவ்வளோ வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னா, நான் விஜய் டிவியில் வேலை பார்க்கும்போதும் ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கேன், நடிச்சிருக்கேன். டிஜிட்டலில் பண்ணும்பொழுதும் நான் எழுதியிருக்கேன், நடிச்சிருக்கேன். ஸோ இங்கே எனக்கு வந்து அது பெருசாக தெரியல. ஆனால் இவ்வளோ பெரிய வேலையை ப்ரோ நீங்கள் பண்ணுவீங்க ப்ரோ, தாராளமாக பண்ணுங்க போன்னு தோலை தட்டி பின்னாடி ஒரு பேக்கப்பாக இருந்த நவீதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திரைப்படம் எந்த மாதிரியான திரைப்படம் அப்படின்னா, நம்ம எல்லாரும் வேலையை விட்டு போயிட்டு ஒரு 9 மணி 10 மணி போல வீட்டுக்கு ரீச் ஆகிட்டு கை கழுவிட்டு சாப்பிட உட்காருவோம். அப்போ யதார்த்தமாக ஒரு டிவி சேனல் வச்சா ஒரு படம் போயிட்டு இருக்கோம். அந்த படத்தை பாதியில இருந்தா நம்ம உட்கார்ந்து பார்க்க ஆரம்பிப்போம். ஆனால் கை கழுவிட்டு படுத்துக்கிட்டு அந்த படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்துட்டு தான்.